வாழ்க்கை உங்களை கீழே தள்ளும் போது எழுந்து நிற்பீர்களா அல்லது அப்படியே கிடப்பீங்களா? இதோ பாருங்க, வெற்றி என்பது ஒருபோதும் தோல்வியடையாதது அல்ல. அது நீங்கள் விழும் ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்பதா. எங்க நிறுவனத்தில் நாங்கள் விடாமுயற்சியின் சக்தியை நம்புகிறோம். வெற்றிக்கான பாதை பின்னடைவுகள், தவறுகள் மற்றும் முடிவில்லாத சோதனைகளா நிரம்பி இருப்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் ஒவ்வொரு தடுமாற்றமும் வெற்றிக்கு ஒரு படி நெருக்கமாக இருப்பதையும் நாங்கள் அறிவோம். யாரும் உங்களை சந்தேகிக்க விடாதீங்க. உங்களுடைய சந்தேகமும் சூட வேண்டாம். உங்களின் மீதான நம்பிக்கையே உங்களை முன்னோக்கி செலுத்தும் எரிபொருள். புரிதல் இல்லாத விமர்சனம் வெறும் சத்தம் மட்டுமே. அதை தவிர்த்து உங்கள் பயணத்துல கவனம் செலுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்க, முயற்சிக்கும் தைரியம், தோல்வியடைதல், மீண்டும் முயற்சித்தல் ஆகியவற்றுடன் தான் ஒவ்வொரு சாதனையும் தொடங்கியது. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு சவால்களை எதிர்கொள்ளும் போது ஆழமாக தோண்டி உங்கள் பலத்தை கண்டுபிடிச்சு முன்னேறுங்க. ஏனென்றா ஒவ்வொரு முயற்சியிலும் நீங்கள் உங்க சொந்த வெற்றி கதையை உருவாக்குறீங்க. தொடர்ந்து செல்லுங்க, உங்களை நம்புங்கள், உங்கள் விடாமுயற்சியை வெளிப்படுத்த விடுங்க. உங்களா முடியும்.